அதீத கடன் இருக்கு, கடன் தொல்லையால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய வியாபாரம் வந்து விருத்தி இல்லை, வியாபாரம் வந்து ரொம்ப செழிக்கலைக்காக வாங்குறீங்க, இல்ல மத்தவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக வாங்குறீங்க அப்படின்னா உங்க லைஃப் நல்லா இருக்கணும். நீங்க கிஃப்ட் கொடுக்குறீங்க இல்லையா, அவங்களுடைய லைஃப் நல்லா ஒரு மாசத்திலேயே உங்க லைஃப்ல வந்து ஒரு நல்ல மாற்றம் தெரியும். முன்னாடி நீங்க வாங்கின கடனும் அடையும், அதே மாதிரி உங்களுக்கு புது பிசினஸ் வரத்துக்கும் அது வாய்ப்பா அமையும்.
எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில ஒரு அழகான தீபத்துல ஊற்றி ஏற்றக்கூடிய ஒரு எண்ணெய் தான் பார்க்க போறோம். இந்த எண்ணெயை பயன்படுத்துறதால கடன் தீருமா? நிச்சயமா தீரும். வியாபார வளர்ச்சி ஏற்படுமா? கண்டிப்பா ஏற்படுங்க. ஸோ 2 in 1 purpose அப்படின்னு சொல்லலாம். வியாபாரமும் பெருகணும், நான் வாங்கியிருக்கிற கடனும் தீரணும் அப்படின்னா இந்த எண்ணெயை நீங்க கண்டிப்பா வாங்கி உங்களுடைய இல்லங்கள்லையும் சரி வியாபார ஸ்தலங்கள்லையும் சரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயுடைய தன்மையை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சிருஷ்டி ஒளி ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் GST ரோட்லயே நம்மளோட ஷாப் அமைஞ்சிருக்கு. மிக அதிகமான பரிகார பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் அப்படின்னா அது நம்ம சிருஷ்டி ஒளி தான். உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்க பிரச்சனைக்கு நீங்க வந்த உடனே தீர்வு அப்படின்னு சொல்லலாம். இங்க வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு இல்ல ஒரு 10 நாள் கழிச்சு நிறைய மாற்றங்கள் என்னோட லைஃப்ல இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்கள் எத்தனையோ மக்களை வந்து தினம் தினம் நாங்க வந்து இங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நிறைய அவங்களுடைய லைஃப்ல மாற்றமும் முன்னேற்றமும் கொடுத்த ஒரு அற்புதமான ஸ்தாபனம் அப்படின்னா அது கண்டிப்பா சிருஷ்டி ஒளி தான். சாய் பாலாஜி அடிக்கடி சொல்லுவாங்க, இங்க இருக்கிற பொருட்கள் எல்லாமே முறைப்படி பூஜை செய்து மந்திர உரு கொடுத்து நாங்க வந்து வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு. நார்மலா நம்ம கடையில போய் ஒரு பொருள் வாங்கும் பொழுதும் முறைப்படி சுத்தி செஞ்சு பூஜை செஞ்சு அதற்குரிய தோஷ நிவர்த்தி செஞ்சு அந்த பொருளை நம்ம வாங்கும் பொழுதும் ரெண்டு பொருளுக்கான தன்மை வந்து நிறைய மாறுபடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க ஒரு பொருள் வாங்கணும், உங்க பூஜை அறைக்காக வாங்குறீங்க இல்ல மத்தவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக வாங்குறீங்க அப்படின்னா உங்க லைஃபும் நல்லா இருக்கணும், நீங்க கிஃப்ட் கொடுக்குறீங்க இல்லையா அவங்களுடைய லைஃபும் நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க சிருஷ்டி ஒளியில ஒரே ஒரு முறை ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணி பாருங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு மாற்றம் தெரியும். சரி, ஓகே, இன்னைக்கு நம்ம எந்த எண்ணெயை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா கம் ஈர்ப்பு தைலம். இதுதாங்க அந்த கம் ஈர்ப்பு தைலம். இதனுடைய தன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ எனக்கு அதீத கடன் இருக்கு, கடன் தொல்லையால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய வியாபாரம் வந்து விருத்தி இல்லை, வியாபாரம் வந்து ரொம்ப செழிக்கலை, வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வந்து எத்தனையோ பேர் நம்ம வந்து கடையை ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டு கஸ்டமர் வரமாட்டாங்களா அப்படின்னு ஏங்கக்கூடிய நபர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. உங்களுக்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான தைலம் தான் இந்த கம் ஈர்ப்பு தைலம். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாலை வேளையில, அதாவது ஈவினிங் டைம்ல நம்ம நார்மலா நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி உங்க வீடா இருந்தாலும் சரி, இல்ல வியாபாரம் பண்ணக்கூடிய இடம், ஆபீஸு, கடை எதுவா இருந்தாலும் இந்த எண்ணெயை வேற எந்த எண்ணெயும் பயன்படுத்தக்கூடாது. இந்த எண்ணெயை ஒரு தூய்மையான அகல் விளக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தீபம் ஏத்துறதுக்காகவே ஒரு தூய்மையான அகல் விளக்கு சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த அகல் விளக்குல இந்த எண்ணெயை நீங்க ஊத்தி திரி போட்டு தீபமா ஏத்திக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி தினமும் நீங்க தீபமா ஏத்தும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு மாசத்திலேயே உங்க லைஃப்ல வந்து ஒரு நல்ல மாற்றம் தெரியும். உங்க கைவிட்டு போன ஆர்டர் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இல்ல வியாபாரமே ஆகலைன்னு நினைக்கிறீங்களா, நிச்சயமா உங்க தொழில் முன்னேற்றத்திற்கு இறையுடைய சக்தி வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து உங்களுக்கு உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அப்ப அந்த மாதிரி உதவி பண்ணும்போது அது கம் மாதிரி உங்களையே ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இந்த தைலத்தோட பேரே கம் ஈர்ப்பு தைலம் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஸோ இதை வாங்கி நீங்க எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இப்போ உங்க கடை இருக்கு, இல்ல நீங்க ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் இடத்துலயும் இதை ஏத்தலாம். அதே மாதிரி உங்க இல்லங்கள்லையும் ஏத்தலாம். ரெண்டா வாங்கிக்கோங்க. ரெண்டு வாங்கி உங்க இல்லங்கள்லையும் நீங்க ஏற்றி அதே சமயத்துல ஒரே நேரங்கள்ல, அதாவது மாலை 6 மணிக்கு வீட்லயும் ஏத்துறீங்க, அதே டைம்ல நீங்க ஆபீஸ்லயும் ஏத்துறீங்க அப்படிங்கும் பொழுது இன்னும் அதீத சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இறை நிலையை வந்து ஒன்றுபடுத்தி உங்க இல்லங்கள்ல இருக்கக்கூடிய அந்த பேட் வைப்ரேஷனை எடுத்துட்டு ஒரு நல்ல வைப்ரேஷனை உங்க இல்லத்துக்கும் உங்க அலுவலகத்துக்கும் உங்க கடைக்கும் கொடுத்து நல்ல அந்த கடன் இல்லாத வாழ்க்கை, மன கஷ்டம் இல்லாத வாழ்க்கை ஏற்படுறதுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பா அமையும். இதனுடைய விலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 400 ரூபாய் தாங்க. 400 ரூபாய்க்கு இப்படி ஒரு அற்புதமான எண்ணெயை வாங்கி உங்க வீட்லயோ அல்லது உங்க அலுவலகத்திலயோ நீங்க தீபமா ஏத்தும் போது இதுக்கு முன்னாடி நீங்க வாங்கின கடனும் அடையும். அதே மாதிரி உங்களுக்கு புது பிசினஸ் வரத்துக்கும் அது வாய்ப்பா அமையும். இந்த எண்ணெயை நான் வாங்கினேன், நான் ஊத்தி நான் தீபம் ஏத்திட்டேன்ப்பா, நான் அமைதியா இருக்கேன், எனக்கு வந்து பிசினஸ் கிடைச்சிருமானா நிச்சயமா இல்லை. நம்மளோட உழைப்பையும் போடணும். நம்மளால என்ன முடியுதோ, நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளோட உழைப்பும் இருக்கணும். அதற்கேற்ற வருமானம் வந்து நிச்சயமா உங்களுக்கு வரும். நிறைய பேரோட பிரச்சனை என்னன்னா, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், கடினமா உழைக்கிறேன், எனக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்கல. அதே மாதிரி நான் ஆஃபீஸ்க்கு போறேன், ஆஃபீஸ்ல மத்த எல்லார விட நான் தான் கஷ்டப்படுறேன், ஆனா அதுக்கான ஊதியம் வந்து எனக்கு கிடைக்கல, போனஸ் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இதை வாங்கி பயன்படுத்தலாம். அதற்குரிய தன்மை வந்து இந்த கம் ஈர்ப்பு தைலத்துல இருக்கு. ஸோ ஆஃபீஸ் அலுவலகம் போகக்கூடிய யாராக இருந்தாலும் உங்க இல்லங்கள்ல வாங்கி இதை பயன்படுத்திக்கோங்க. இல்ல வியாபார ஸ்தலம் இருக்கு, நான் பிசினஸ் பண்றேன் அப்படின்னா கூட, ரியல் எஸ்டேட் பண்றீங்க அப்படின்னா கூட நீங்க அந்த அலுவலகத்துல இதை வாங்கி நீங்க ஏத்தும் பொழுது கஸ்டமர்ஸ் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். அதே மாதிரி உங்களுடைய கடன்லாம் தீர்ந்து தவிடு பொடி ஆகிரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் இதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ஒரு அற்புதமான தைலம் நம்ம சிருஷ்டி ஒளியில ரொம்ப நாளா இருக்கு, நிறைய பேர் வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ இதை வந்து ரெண்டாவது முறையோ மூணாவது முறையோ இந்த வீடியோ நாங்கள் போடுறோம். ஏன்னா நிறைய சேல்ஸ் இருக்கு, இப்போ மறுபடியும் வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம புதுசா பார்க்கக்கூடிய நேயர் யாராக இருந்தாலும் மிஸ் பண்ணிடாம இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. 400 ரூபாய் தான். இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டோட சிருஷ்டி ஒளியிலிருந்து நாளைய தினம் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.